அவ்வாறு இருப்பவர்களில் அவருடைய இருதயங்களில் நோயுள்ளது இறைவன் கூறுகின்றான். இவ்வாறு இருக்கக்கூடியவர்கள், மறுமையை மறுக்கக்கூடியவர்கள், கொடுத்ததிலிருந்து கொடுக்காதவர்கள், ஏமாற்ற நினைப்பவர்கள், தங்களையும் படைத்தவனையும் ஏமாற்ற நினைப்பவர்கள், வாய்களில் நல்லதை விரும்புகிறோம் என்று கூறி திரிபவர்கள், இவர்களுடைய இருதயங்களில் நோயுள்ளது என்ற செய்தியை நமக்கு இறைவன் அறிவிக்கின்றான். அவ்வாறு யார் இருக்கின்றார்களோ அவர்களின் இருதயங்களில் நோயுள்ளது. நோயின் தொடக்கம், அனைத்து நோய்களுக்கும் தொடக்கம் இது. அவர்களின் இருதயங்களில் நோயுள்ளது. அவன் அறிவித்தால் தவிர அறிந்து கொள்பவர்கள் இல்லை. இருதயங்களில் நோய் உள்ளது என்ற ஒரு வாக்கியம் நமக்கு உணர்த்தப்பட்டால், நம்முடைய மனதில் இறக்கப்பட்டால் தவிர அது அறிவிக்கும் மறைவானவற்றை நாம் அறிந்து கொள்பவர்கள் இல்லை. வெறும் வார்த்தையாக ஆகிவிடும். இருதயங்களில் நோய் உள்ளது. அது நமக்கு இறக்கப்பட வேண்டும். அவர்கள் உம்மீது இறக்கப்பட்டதன் மீதும் உமக்கு முன்பாக இறக்கப்பட்டதன் மீதும் நம்பிக்கை கொள்வார்கள். உணர்ந்து அதை அறிவிக்கும் பொழுது, அந்த உணர்தல் தங்களுக்கு இறக்கப்படும் பொழுது அதை நம்பிக்கை கொள்வார்கள். இறைவன் இப்பொழுது செய்தி அறிவிக்கின்றான், அவருடைய இருதயங்களில் நோயுள்ளது. நீங்கள் உங்களை படைத்தவனை ஏமாற்ற நினைத்தால் அவன் அவர்களுக்கு அந்த நோயை இன்னும் அதிகப்படுத்தி விடுவான். நீங்கள் யார் ஒருவரையும் ஏமாற்ற நினைத்தால், நல்லது போல் நடித்தால், நல்லது செய்வது போல் நடித்தால் உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். அதனுடைய விளைச்சல் அவர்களுக்கு இன்னும் நோய் அதிகமாகும். அவ்வாறு அவர்கள் நிராகரிப்பதும் ஏமாற்றுவதும் நோய் என்று இறைவன் கூறுகின்றான். இன்னும் கூறுகின்றான், அவளுக்கு அந்த நோயை அதிகப்படுத்தி விடுகிறான். இதற்காக அவர்கள் பொய் சொல்லும் காரணத்தினால் அவளுக்கு துன்பமான வேதனையும் உண்டு. துன்பமும் உண்டு, வேதனையும் உண்டு. துன்பம் நேற்று நடந்த காரியங்களுக்கு, நேற்று அவர்கள் செய்த அந்த ஏமாற்றுதலுக்கு, அந்த பொய்யிற்கான மறுமை துன்பம். இன்று அவர்கள் அந்த துன்பத்தில் இருப்பார்கள். இன்னும் வேதனையும் உண்டு. நாளைய வாழ்க்கை பற்றிய வேதனையும் அவர்களுக்கு உண்டு. நடந்தவற்றிற்கான துன்பமும் கஷ்டமும் நடக்க இருப்பதற்கான வேதனையும் வாழும் காலத்தில் அவர்களுக்கு உண்டு. இறைவன் அறிவிக்கின்றான். எதற்காக அவர்கள் நிராகரித்தார்கள், ஏமாற்றினார்கள்? அவருடைய இருதயத்தின் நோயின் காரணமாக. இந்த நோய் உடலில் வெளிப்படும் பொழுது அதைத்தான் இவர்கள் நோய் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மனதில் துவங்கிவிட்டது. அந்த மனதின் நோய் இருக்கும் வரை இவர்கள் வெளிப்படையாக காணக்கூடியதை எத்தனை முறை மாற்றினாலும் அது அவர்களுக்கு தீரப்போவதில்லை.
எத்தனை வழிபாடுகள் அவர்கள் செய்தாலும் தீரப்போவதில்லை. ஏனென்றால் அவர்கள் வழிபடவில்லை. வழிபடாமல் வழிபாடு மட்டும் செய்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை முழுவதும் வழிபாடு, ஆனால் வழிபடவில்லை. தங்களுடைய உணர்வுகளுக்கு, இறை உணர்வுக்கு அவர்கள் வழிபடவில்லை. உணர்ச்சிகளுக்கு வழிபாடு செய்கிறார்கள். தங்கள் வாழ்க்கை முழுவதும் உணர்ச்சியாக்கி அதை வழிபாடு செய்கிறார்கள். வழிபடவில்லை அவர்கள். உணர்வுக்கு வழிபடுங்கள், வேதம் நமக்கு அறிவிக்கின்றது.